சுவாமிஜி உள்ளிட்ட அனைத்து அவையினருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஸ்ரீராமனை வணங்கும் தமிழ்நாடு என்ற தலைப்பில் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். அயோத்தியா, மதுரா, மாயா, காஷி, காஞ்சி, அவந்திகா, புரி, துவாராவதி சைவ சப்தேதை மோக்ஷதாயகா. மோக்ஷம் வழங்கும் ஏழு நகரங்களில் முதன்மையானது அயோத்தி. பகவான் ஸ்ரீராமனாக அவதாரம் செய்தது அங்குதான். அப்படிப்பட்ட ராமனை தமிழர்கள் போற்றி வணங்கி வழிபட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி சிறிது பார்ப்போம். ராமன் என்றாலே ஆனந்தமாக இருந்து மற்றவர்களுக்கு ஆனந்தத்தை தருகிறவன் என்பதுதானே பொருள். வேத பொருளான பரமாத்மா தசரதனின் குழந்தையாக வேஷம் போட்டு கொண்டவுடன் வேதமும் வால்மீகியின் குழந்தையாக ராமாயணமாக வந்துவிட்டது. ராமாயணம் முழுக்க தர்மம் தான். பொதுவாக தர்மம் தலை காக்கும் என்பார்களே, அது உண்மைதான். அதர்மத்தின் பக்கம் இருந்த ராவணனுக்கு பத்து தலைகள் இருந்தும் தரையில் உருண்டன. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா இன்று எழுத்தினால். இப்படி கம்பர் ராமநாமம் நமக்கு எல்லாவற்றையும் தரும் என்று குறிப்பிடுகிறார். வால்மீகிக்கு பிறகு ராமாயணத்தை முழுமையாக தந்தார் கம்பர் தமிழில். ஆம் பெரியோர்களே, தென்மொழியும் வடமொழியும் நன்றாக தெரிந்த கம்பர் நமக்கு பத்தாயிரம் பாடல்களில் முத்தாக தந்தார் ராமாவதார மகிமையை. தமிழருக்கும் ராமருக்கும் இருக்கும் தொடர்பை தெரிந்து கொள்ள இது ஒன்று போதுமே. ஆனால் என்ன கூறுவார்கள் தெரியுமா? கம்பன் தான் தமிழகத்தில் வட நாட்டு ஆரிய ராமனை திணித்து விட்டான் என்று. உண்மை என்ன? அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை என்ற அனைத்து தமிழ் இலக்கியங்களும் ராமனை போற்றியே உள்ளன. அப்பரும் சம்பந்தரும் கூட ராமாவதார மகிமையை போற்றி உள்ளனர். தேவியை வவ்விய தென்னிலங்கை அரையன் திரள்வாட்டி என்கிறார் திருநாவுக்கரசர். கற்பா ராமபிரான் அல்லால் மற்றும் கற்பரோ என்று வினவுகிறார் வேதம் தமிழ் செய்த நம்மாழ்வார்.
நான் இங்கு கீதையே வருவித்த வீரன் என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். இந்து சமயத்தின் தத்துவ நூல் வரிசையில் ஸ்ரீமத் பகவத்கீதைக்கு சிறப்பான ஓரிடம் உண்டு. உபதேசங்கள் எல்லாம் பசுவென்று சொன்னால் கீதை இதன் பாலாகும். இறைவனிடம் பக்தி பூண்டு அவனை மறவாமல் அவனுக்காகவே தன்னலம் கருதாது பச்சென்று பணிகளை செய்து உள்ளே தூய்மை பெற்று அதனால் நானும் இறை மகிழ்ந்தே என்ற ஆன்ம ஞானத்தை பெறுவதே கீதை உபதேசத்தின் சாரம். அப்படிப்பட்ட கீதை ஏன், எதற்கு, யார் யாருக்கு சொன்னது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். பாண்டவர்கள் ஐந்து பேர் நல்லவர்கள். இவர்களின் தந்தை பாண்டு. பாண்டவர்கள் ஒருவன் அர்ஜுனன், சிறந்த வீரன். கௌரவர்கள் நூத்தி ஒரு பேர், மிக கொடியவர்கள். இவர்களின் தந்தை திருதராஷ்டர். கௌரவர்கள் மூத்தவன் துரியோதனன். திருதராஷ்டர் மட்டும் பாண்டு மன்னன் தம்பியன். கௌரவர்கள் பாண்டவர் மேல் பொறாமை கொண்டு வஞ்சனைகள் பல செய்தன. முடிவில் சூதாடி இவர்கள் நாட்டை பறித்துக் கொண்டன. பதிரண்டு ஆண்டுகள் வனவாசம் ஓராண்டு அஞ்ஞானவாசம் பண்ணி வந்தனோ. நாட்டை தருவதாக கூறினான் துரியோதனன். பதிமூன்று ஆண்டுகள் கழித்து பாண்டவர்கள் திரும்பி வந்து நாட்டை கேட்டால் ஊசி குத்த கூட இடமில்லை என்று சொன்னான் துரியோதனன். இதனால் குருஷேத்திர போர்க்களத்தில் பெரும் போர் மூண்டது. கௌரவருக்குனாக பெரும் போர் தலைவராகிய பீஷ்மர், துரோணர், கிருபர், கண்ணன் ஆகியோர் நின்றனர். பாண்டவர்களுக்கு துணையாக அர்ஜுனனது தேரோட்டியாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருந்தார். பாரத போர் துவங்கும் நேரம் அதர்மிகளை அழித்தே தீர்வேன் என்று உறுதி எடுத்துக் கொண்டு காண்டிபம் ஏந்தி போருக்கு புறப்பட்டான் அர்ஜுனன். போர்க்களத்தின் நடுவில் ஸ்ரீ கிருஷ்ணன் ஓட்ட தேரில் நின்றவாறு எதிர் தரப்பில் நிற்கும் தந்து குரு துரோணரின் பாட்டன் பீஷ்மரையும் தந்து உற்றார் உறவினரையும் கண்டு மனம் கலங்கி நின்றான். போர் செய்ய மறுத்து தேர் தட்டில் அமர்ந்து விட்டான் அர்ஜுனன். அர்ஜுனனது நிலை கண்டு அறத்து நாயகனாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தக்க தருணமில் என்று.
இந்தியாவின் அடிமைக்கல் என்னும் தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் கூறலாம் என வந்துள்ளேன். தேசிய வாழ்வில் தேனீக்களை போல் இந்துக்கள் வளர்ந்து வந்திருக்கிறார்கள். இந்துக்கள் உழைப்பாளிகள், ஆனால் புத்திசாலிகள் அல்ல. தேனீக்கள் எப்படி சுதந்திரமாக பறந்து இரவு பகல் பாராமல் அயராது உழைத்து தேன் சேகரிக்கிறதோ அது போல இந்துக்களும் இரவு பகல் பாராமல் உழைத்து பொன்னும் பொருளும் ஈட்டுவார்கள். தேன் கூட நிறைய தேன் சேகரிக்கும் தேனீக்கள் எப்படி ஒரு நாள் விரட்டப்பட்டு தேன் களவாடப்படுகிறதோ அது போல இந்துக்களும் இந்த ஆயிரம் ஆண்டுகளாக எத்தனை முறை கொள்ளை போனாலும் அதிலிருந்து தற்காத்துக் கொள்ள தன்னை பலப்படுத்திக் கொள்ள முயற்சிக்காமல் அடுத்த பொன் பொருள் சேகரிப்புக்காக மீண்டும் உழைக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். கஜினி, கோரி, கில்ஜி, அக்பர், அவுரங்கசீப்பில் தொடங்கி ஆங்கிலேயர்கள் வரை நூற்றாண்டுக்கு ஒரு முறையேனும் இந்த தேசம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. அப்படியானால் இந்து சமூகத்தில் வீராதி வீரர்களுக்கு பஞ்சமா? பப்பராவலை தொடங்கி கோவிந்த சிம்மன், பிருத்திவிராஜ் சௌகான், ராணா பிரதாப சிம்மன், சத்ரபதி சிவாஜி என தன்மம் காக்க தன்னை அர்ப்பணித்த ஆயிரம் ஆயிரம் பெரும் வீரர்கள் பிறந்த தேசம் இது. ஆனால் அதை விட அதிகமாக கோழைகளும் வெகுளிகளும் துரோகிகளும் சகுனிகளும் சண்டாளர்களும் இருப்பது தான் நமக்கு சாபக்கேடு என்பதை நமது வரலாற்றை பார்த்தாலே புரியும். அதனால் தான் வெறும் பத்து சதவீதத்திற்கு குறைவான மக்களை கொண்ட மதம் தொண்ணூறு சதவீதம் மக்களையும் மதத்தையும் அடிமைப்படுத்த முடிந்தது. தொண்ணூறு சதவீத இந்துக்களுக்கு அரசியல் அறிவும் இல்லை, ஆன்மீக அறிவும் இல்லை. இந்துக்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் இருக்கும் ஆர்வம் சிறிதளவேனும் வரலாற்றை தெரிந்து கொள்வதில் இருக்கிறதா என்றால் இல்லை. இரண்டாயிரத்தி ஐம்பதில் இந்தியா பொருளாதார வல்லரசாகலாம், இரண்டாயிரத்தி ஐம்பதில் இந்தியா ராணுவ வல்லரசாகலாம். ஆனால் இரண்டாயிரத்தி ஐம்பதில் இந்தியா இந்தியாவாக இருக்க வேண்டும் என்றால் இந்துக்கள் கடந்த கால வரலாறுகளை தெரிந்து கொள்ள.
கொரோனாவை விட வேகமாக பரவும் மத மாற்றம் தேசிய அபாயம் என்னும் தேசபக்தி என்ற தலைப்பில் ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன் கூறலாம் என வந்துள்ளேன். இந்த அரசாங்கத்தால் கொரோனாவையும் கட்டுப்படுத்த முடியவில்லை, மத மாற்றத்தையும் கட்டுப்படுத்த முடியவில்லை. மத மாற்றத்திற்கு காரணம் என்ன? சாதி கொடுமை, வறுமை. வறுமையால் வாடும் இந்து மக்களை ஏமாற்றி மதத்தை மாற்றுகிறார்களே, இருந்தும் எல்லா இந்து மக்களையும் மதம் மாற்ற முடிவதில்லையே. இங்கு கூடியிருக்கும் நம்மில் ஒருவரையாவது மதம் மாற்ற முடியுமா? முடியாது. ஏன்? யோசியுங்கள். நம்மிடம் இருக்கும் ஒன்று மதம் மாறுபவர்களிடம் இல்லாத ஒன்று. அது என்ன? அதுதான் சமய அறிவு. ஆம், சமய அறிவின்மையால் தான் வெளிநாடுகளில் இருந்து வரும் கோடி கணக்கான பணத்தை பயன்படுத்தி ஏழை எளிய இந்து மக்களை ஏமாற்றி மத மாற்ற வியாபாரம் அமோகமாக நடைபெறுகிறது. மாறி போகிறவர்கள் போகட்டும் என்று விட்டுவிட முடியுமா? முடியுமா? நம்மில் ஒருவன் மதம் மாறி சென்று விட்டால் நம்மிடம் இருக்கும் ஒருவன் குறைந்து விடுகிறான் என்பதை விட எதிரிகள் எண்ணிக்கையில் ஒருவன் அதிகரித்து விட்டான் என்று சுவாமி விவேகானந்தர் கூறியதை நினைவில் கொள்ளக்கூடிய நேரம்.
இந்து என்பதில் பெருமிதம் கொள்வோம் என்ற தலைப்பில் ஒரு சில வார்த்தைகளை பேசலாம் என வந்திருக்கின்றேன். ஒருவரை வாழ்த்த வேண்டும் என்றால் வயது வேண்டும், வரவேற்க வேண்டும் என்றால் பண்பாடு வேண்டும். இவை இரண்டிற்கும் உரிமையுடையவர்கள் நமது இந்துக்கள். நமது முன்னோர்கள் ஆன்ம கடலிலே முக்குளிந்து வேதங்களையும் புராணங்களையும் கண்டுபிடித்தார்கள். நமது முன்னோர்களில் ஒருவரான கண்ணனின் கீதைக்கு வயது ஆறாயிரத்திற்கும் மேல். குறுமுனி அகத்தியரும் குரட்பா தந்த வள்ளுவரும் வாழ்ந்த காலங்கள். மேலே நாட்டவரின் பலத்தை கணக்கிடும் கால அளவு நம்மிடம் மட்டுமே உண்டு. நம சமயத்தின் தோற்றத்தை யாராலும் கண்டுபிடிக்க முடியாத மாபெரும் ரகசியம். நாம் இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் என்று பெருமைப்பட்டு கொள்ள நம்மிடம் எவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன.
மற்ற சமயங்கள் கூறாத, அவர்களால் கூற முடியாத மகத்துவமான கருத்துக்கள் நம் சமயத்தில் புதைந்து கிடக்கின்றன. மனிதனின் வாழ்விற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கூறக்கூடிய ஒரே சமயம் இந்து சமயமாகும். கரடுமுரடாக இருக்கும் மனித மனங்களை சீர்படுத்தி, செம்மைப்படுத்தி, நேர்படுத்தி மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து இறுதியில் தெய்வமாக மாறுவதற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் சுட்டி காட்டுகிறது இந்து சமயம். தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழும் தியாக மனப்பான்மையும் கற்றுத் தருகிறது இந்து சமயம். இரக்க சிந்தனை, கருணை உள்ளம், தேசபற்று, தியாக மனப்பான்மை இவை அனைத்தும் இந்துக்களின் வாழ்வில் கலந்த ஒன்றாகும். மக்களின் வாழ்விற்கு தேவையான அனைத்து விஷயங்களை கூறக்கூடிய ஒரே சமயம் இந்து சமயமாகும்.
என்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்து மகா சமுத்திரம் என்பதே. ஆம், இந்து தர்மமே ஒரு சமுத்திரம் தானே. மூன்று மணித்துளிகளில் ஒரு பெருங்கடல் பற்றி பேசிவிட முடியுமா என்ன? முயன்று பார்ப்பதில் தவறில்லையே. நமக்கு தெரியும், மற்ற எல்லா மதங்களுக்கும் தொடங்கப்பட்டவர் ஒருவர் உண்டு என்று. தொடங்கப்பட்ட தேதி, அதாவது டேட் ஆஃப் பர்த் இருப்பதால் டேட் ஆஃப் டெத்தும் இருக்கும் தானே. நமது சனாதன தர்மத்துக்கோ தோற்றுவித்தவரும் இல்லை, தோற்றுவித்த தேதியும் இல்லை. சமயமே பாரதத்தின் உயிர் நாடி. அது தனது சொந்த மதத்தை கைவிடுமேயானால் செத்துவிடும் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். நமது இந்துஸ்தானம் எப்படிப்பட்டது தெரியுமா? வேதமுடையதிந்த நாடு, நல்ல வீரர் பிறந்ததிந்த நாடு, சேதம் இல்லாத இந்துஸ்தானம், இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா என்று பாடினார் பாரதியார். சுவாமிஜியோ இன்னும் சிறப்பாக ஒரு இந்து நீரை பருகுவது மத உணர்வுடன், தூங்குவது மத உணர்வுடன், நடப்பது மத உணர்வுடன்.
நான் இங்கு வீர பெண்மணி ஜான்சி ராணி லட்சுமிபாயை பற்றி ஒரு சில கருத்துக்களை கூறலாம் என உங்கள் முன் வந்துள்ளேன். பாரத புண்ணிய பூமியில் அந்நியனாம் ஆங்கிலேயனுக்கு என்ன உரிமை என்று வீர முழக்கமிட்டு தனது கடைசி சொட்டு ரத்தம் உள்ளவரை போரிட்ட இணையில்லாத தியாகம் செய்த வீர இந்து பெண்மணி ஜான்சி ராணி லட்சுமிபாய். இவர் மௌரிய பந்தர் மற்றும் பகீரதி பாய் என்னும் தம்பதிகளுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மகளாக பிறந்தார். பெற்றோரிட்ட பெயர் மணிகர்ணிகா, மனு என்று செல்லமாக அழைப்பார்கள். இவர் சிறு வயதிலேயே தாந்தியா தோபே, நானா சாஹிப் ஆகியோருடன் சேர்ந்து குதிரையேற்றம், யானை ஏற்றம், வாள் பயிற்சி முதலியன கற்றுக்கொண்டார். இவரது ரத்தத்தில் இளம் வயதிலேயே நாட்டுப்பற்று ஊடுருவியது. எவ்வாறு என்றால், யாராவது உனக்கு பிடித்த பெயர் என்னவென்று கேட்டால் கூட பாரதம் என்று கூறும் அளவிற்கு. இவருக்கு ஜான்சி அரசரான கங்காதர ராவ் என்பவரை திருமணம் செய்து வைத்தனர். திருமணத்திற்கு பிறகு மனுபாய் ஜான்சி ராணி
லக்ஷ்மிபாயாக பட்டம் பெற்றார். இவரின் பதினெட்டாம் வயதில் இவருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை நான்கு மாதத்தில் இறந்து விட்டது. எனவே தாமோதர ராவ் என்ற குழந்தையை தத்தெடுத்து கொண்டார்கள். அப்போது டல்ஹவுசி என்னும் ஆங்கிலேயன் ஒருவன் ஜான்சி அரசுக்கு குழந்தை இல்லை என்பதை காரணம் காட்டி சுவிகார மரபு சட்டத்தின் அடிப்படையில் ஜான்சி நாட்டை ஆக்கிரமித்தான். கொதித்தெழுந்த லட்சுமிபாய் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் பிரகடனம் செய்தார். எங்கும் சுதந்திர பேரொளி முழங்கியது. ஜான்சி ராணி லட்சுமிபாயை எதிர்த்து போர் செய்ய ஷியூரோஸ் என்னும் ஆங்கிலேய தளபதியின் கீழ் பெரும் படை வந்தது. ஷியூரோஸுக்கு சிந்திய மன்னன், டெஹ்ரி மன்னன் போன்ற இந்திய துரோகிகளும் துணை போனார்கள். பல நாட்கள் கடும் போர் நடந்தது. எனினும் சில துரோகிகளின் உதவியால் ஜான்சி கோட்டையை ஆங்கிலேயர்கள் பிடித்து விட்டனர். கோட்டை ஆங்கிலேயரிடம் வீழ்ந்த பின் மறுபடியும் கோட்டைக்குள் திரும்ப வருவேன் என்று சபதம் செய்து கொண்டு தனது குழந்தையை முதுகில் கட்டி கொண்டு தனது சிறு படையுடன் நூத்தி இரண்டு மைல் தொலைவில் உள்ள கால்ஃபியை நோக்கி குதிரையில் வேகமாக சென்றார். இதனை அறிந்த ஆங்கிலேயர்கள் ராணியை துரத்தி சென்று தாக்கினார்கள். முதுகில் குழந்தை, இடையில் கத்தி தொங்க, இரு கைகளிலும் வாளை சுழற்றியபடியே ஏராளமான ஆங்கிலேயர்களை வெட்டி வீழ்த்தினார். இரு பக்கமும் மிக பெரிய உயிரிழப்பு. ராணியின் குதிரையும் இறந்தது. ஆனால் ராணி பத்திரமாக கால்ஃபி சென்று அடைந்தார். அங்கு தாந்தியா தோபே, நானா சாஹிப் ஆகியோருடன் சேர்ந்து துரோகி சிந்தியா மன்னனை தோற்கடித்து குவாலியரை கைப்பற்றினர். குவாலியரில் ஆங்கிலேயர்களுக்கும் ராணி லட்சுமிபாய்க்கும் மிக பெரிய போர் நடந்தது. நான்கு பக்கமும் ஆங்கிலேயர்களால் சூழப்பட்ட நிலையில் தனது மெய்காப்பாளர்களிடம் நான் இறந்து விட்டால் எனது உடலை அந்நியன் தீண்டாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று உறுதி வாங்கிக் கொண்டார். முந்தைய நாள் போரில் அடைந்த வெட்டு காயங்களும் அம்புகள் துளைத்த இடங்களும் ரணமாய் வலித்தது. எனினும் ஜான்சியை கைப்பற்றி விட வேண்டும் மற்றும் பாரதத்திலிருந்து ஆங்கிலேயர்களை எப்படியாவது துரத்தி விட வேண்டும் என்று வீரத்துடன் போரிட்டுக் கொண்டிருந்தார் ஜான்சி ராணி. போரின் நடுவே ஒரு கால்வாயை தாண்டும் போது குதிரை தயங்கியது. அப்போது ஒரு வெள்ளையன் வாளால் ராணியின் தலையில் வெட்டினான். அப்போது ராணியின் கண் ஒன்று சிதறியது. மற்றொருவன் வாளால் ராணியின் மார்பில் கத்தியை பாய்ச்சினான். படுகாயமுற்ற அந்த நிலையிலும் அவ்விருவரை வீழ்த்திவிட்டு மண்ணில் சாய்ந்தார். இருபத்தி மூணு வயதாகிய அந்த வீர பெண்ணின் புனித உடலை அந்நியர்கள் கைப்பற்றாமல் இருக்க உடனடியாக தகனம் செய்தனர்.